ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் என்னுடைய வாக்கினை தர வரவில்லை. மாறாக உன்னுடைய குலதெய்வத்தின் வாக்கு ஒன்றினை கொண்டு வந்திருக்கின்றேன். ஏனென்றால் அதற்கு ஒரு காரணமும் இருக்கிறது அல்லவா? அதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய குலதெய்வத்திற்கு உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு நபரின் மீது அதிருப்தி ஏற்பட்டிருக்கிறது. அந்த அதிருப்தி தான் இன்று உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று அவர்களை தூண்டியும் இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? உன்னுடைய குலதெய்வத்தின் மனதில் இருக்கின்ற அந்த நீங்காத வேதனைதான். நம் குலத்தில் இருக்கின்றவர்களே இது போன்று செய்கிறார்களே என்று அவர்கள் மிகுந்த வேதனையில் இருக்கிறார்கள். இதை கேட்ட உடனே உன் மனதிற்குள் இப்பொழுது என்னென்ன எண்ணங்கள் எல்லாம் ஓடுகிறது என்பதை என்னால் நன்றாக புரிந்து கொள்ள முடிகிறது. என் குலத்தில் அப்படி யார் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள்? குலதெய்வத்திற்கே அவர்கள் மீது வெறுப்பு வருகிறது என்றால் அப்படி என்ன நடந்து விட்டது என்று நீ நினைக்கிறாயல்லவா? என் தங்கமே, இதை நீ உன் குலதெய்வத்தின் வாயாலே கேட்டுக்கொள். இப்பொழுது இந்த அப்பன் உன்னுடைய குலதெய்வத்தின் வாக்கினை அப்படியே சொல்லிவிடுகிறேன். அவர்கள் என்னிடத்தில் என்னவெல்லாம் சொன்னார்களோ அதை உன்னிடத்தில் சொல்லும்போது தெளிவாக பொறுமையாக நீ முழுவதும் கேட்டுவிட வேண்டும். ஏனென்றால் முழுவதுமாக கேட்டால்தான் உன் குடும்பத்தில் என்ன நடந்தது, எதனால் இப்பொழுது இப்படியெல்லாம் சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நீயாகவே தெரிந்து கொள்வாய். என் தங்கமே, இதோ உன் குலதெய்வம் சொல்வதை நீ முழுமையாக கேள். என் அன்பு குழந்தையே, நான் தான் உன்னுடைய குலதெய்வம். என்னுடைய குலத்தில் இருக்கின்ற எல்லா குழந்தைகளையும் நான் ஒன்று போலதான் பார்க்கிறேன். அதுபோலதான் அவர்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருப்பார்கள், மற்றவர்களுக்கு உதாரணமாக வாழ்ந்து காட்டுவார்கள் என்று நான் இங்கே நினைத்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய குழந்தைகள் என் கோவிலுக்கு வரும்பொழுதும் பூஜைகளை செய்யும் பொழுதும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன். ஆனால் இவர்களோ இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? என் செல்ல பிள்ளையே, அப்பன் சொல்கின்ற விஷயம் உனக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் அவர்கள் என்னிடத்தில் வந்த சொன்ன விஷயம் என்னவென்று எனக்கு மட்டும்தானே தெரியும். என் தங்க பிள்ளையே, உன்னை பற்றி அவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதை நீ இப்பொழுதே கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு மிக பெரிய துரோகத்தை செய்ய வேண்டும் என்று அவர்கள் என்னிடத்திலே வந்து கேட்கிறார்கள். நீ என்னுடைய குலசாமி அல்லவா? என் மனதில் இருக்கின்ற இந்த வேதனையை எல்லாம் போக்கி தந்துவிட மாட்டாயா?
என்றெல்லாம் உனக்கு எதிராக வேண்டுதல்களை என்னிடத்திலே வைத்திருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நீ மீள முடியாத அளவிற்கு ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்றும் என்னிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, அப்படி நீ யாருடைய மனதில் வேதனை ஏற்படுத்தி இருக்கிறாய் என்று சற்று சிந்தித்துப்பார். இன்று இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையே இருக்கக்கூடாது என்றல்லவா என்னிடத்திலே வந்து வேண்டுதல் வைக்கிறார்கள். நான் இங்கே உங்கள் அனைவரின் ஒற்றுமைக்காகவும் பாடுபட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் என்னுடைய சன்னதியில் வந்து நின்று கொண்டு நீ வாழக்கூடாது என்று அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை என் மனதை ரணமாக்கிவிட்டது. இதுதான் நிஜமான உண்மை. அதையெல்லாம் என்னால் ஜீரணிக்க முடியவில்லை. என் பிள்ளைகள் ஏன் இப்படி சொல்கின்றார்கள், என்ன பிரச்சனை என்று பார்க்கும் பொழுதுதான் எனக்கு முழு விஷயங்களும் புரிந்தது. ஏதோ சிறு மன சங்கடங்கள் இருக்கிறது, அதனால் பிரச்சனைகளும் ஏற்பட்டிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சிதான் இப்படிப்பட்ட வேண்டுதல்களை எல்லாம் இவர்கள் என்னிடத்தில் வைப்பதற்கு காரணமாகவும் இருக்கிறது. என் பிள்ளையே, உங்கள் இருவருக்குள்ளும் ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. அதில் உன் பக்கம் தவறு இருக்கிறதா, அவர்கள் பக்கம் தவறு இருக்கிறதா என்று நிச்சயமாக அறிந்து கொள்ள வேண்டியது என்னுடைய பொறுப்பு. தவறு இருப்பவர்கள் பக்கம் நின்று நான் ஒரு நாளும் பேச மாட்டேன். யார் பக்கம் நியாயம் இருக்கின்றதோ அவர்களுக்கு நியாயத்தை வழங்குவதுதான் என்னுடைய கடமை என்பதை புரிந்து கொள். இந்த கருப்பன் தவறே செய்யாத குழந்தைகளுக்கு ஒரு நாளும் தண்டனை கொடுப்பது கிடையாது. அவர்கள் செய்த தவறானது மன்னிக்கக்கூடிய அளவில் இருந்தால் அவர்களின் மனம் திருந்துவதற்கும் அவர்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்பதற்கும் இந்த கருப்பண்ணசாமி எல்லா வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுப்பேன். குழந்தைகளை எல்லாம் நல்வழிப்படுத்துவதும் அவர்களை நன்றாக வாழ வைப்பதும் தான் என்னுடைய கடமையே தவிர யாரையும் அழிக்க வேண்டும், ஒருவருடைய வாழ்க்கையை கெடுத்துவிட வேண்டும் என்று நான் ஒருபோதும் நினைப்பது இல்லை. என் தங்கமே, உன் குலதெய்வமான என்னிடத்தில் வந்து இதுபோன்று உனக்கு செய்ய வேண்டும் என்று நினைத்தவர்கள் இன்னும் என்னவெல்லாம் செய்ய துணிவார்களோ என்று தெரியாமல்தான் நான் இப்பொழுது சற்று மனக்குழப்பத்தில் இருந்து கொண்டிருக்கிறேன். நீ ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். உனக்கு யாரிடத்திலும் சிறிய மனக்கசப்புகள் இருந்தாலும் சங்கடங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் தூர எறிந்துவிட்டு அந்த பிரச்சனைகளிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும். அதற்காக நீ எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு செல்ல வேண்டும் என்று உன் அப்பன் சொல்லவில்லை. இதுவரை நடந்தது எதுவாக இருந்தாலும் அதை உன் குலதெய்வம் என்னிடத்தில் விட்டுவிட்டு சென்றுவிட வேண்டும் என்றுதான் உன்னிடத்திலே சொல்கிறேன். என் தங்கமே, என்னிடத்தில் அதையெல்லாம் ஒப்படைத்த பிறகு அதையெல்லாம் நான் பார்த்து கொள்வேன். ஏனென்றால் ஒரு சில முக்கியமான முடிவுகளை எடுக்கும் பொழுது நடுநிலையாக இருந்து எடுக்க வேண்டும் அல்லவா? அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் நீ என்னிடத்தில் ஒப்படைத்து விடுவதுதான் உனக்கு நல்லது. இந்த வாழ்க்கையில் பணம் இருக்கிறது என்றும் பதவி இருக்கிறது என்றும் சிலர் ஆடுகின்ற ஆட்டமெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள்தான். என் குழந்தையே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற சில வேதனைகளுக்கெல்லாம் நான் இப்பொழுதே நல்ல பதிலை தந்து விடுகிறேன். அவர்கள் செய்ய நினைத்த விஷயம் எதுவாக இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைத்த விஷயம் மிக பெரும் தவறு. அதற்காகவெல்லாம் நீ பயப்பட வேண்டாம். அவர்கள் என்னிடத்தில் தானே இதையெல்லாம் சொன்னார்கள். உன் குலதெய்வம் உன்னை சுற்றி நான் பாதுகாப்பாக நிற்கும் பொழுது உனக்கு எந்த ஒரு ஆபத்தையும் யாராலும் கொடுத்து விட முடியாது. உன்னுடைய வாழ்க்கையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு என்னிடத்திலே தான் உள்ளது என்பதை நீ மறந்து விடாதே. இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மனிதர்களுக்குள் பிரச்சனைகளும் சண்டைகளும் வருவது எல்லாம் சாதாரணம்தான். அதற்காக ஒருவரின் வாழ்க்கையே கெடுக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்று நினைப்பது மிக பெரிய தவறு. அதை அவர்களாகவே உணர்ந்து இனி உன்னிடத்திலே வந்து மன்னிப்பு கேட்கவும் போகிறார்கள். என் அன்பு குழந்தையே, யாராக இருந்தாலும் யார் மீதும் உனக்கு எந்த விதமான வஞ்சனை எண்ணங்களும் எதிர்மறையான சிந்தனைகளும் வேண்டாம். அது மட்டுமல்லாமல் இப்படிப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் உன் குலதெய்வத்திடமே ஒப்படைத்து விட வேண்டும் என்றுதான் உன் குலதெய்வம் உன்னிடத்திலே சொல்கிறார்கள். இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால், அதுவும் உன் குலத்தில் இருப்பவர்கள் அத்தனை பேரும் ஒற்றுமையாக இருந்தால் அது உன் குலதெய்வத்திற்கு மிகுந்த மன சந்தோஷத்தை கொடுக்கும். அதன் பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து நன்மைகளையெல்லாம் அவர்கள் செய்து தருவார்கள். இந்த கருப்பண்ணசாமி சொல்வது என்னவென்றால், என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள் மன்னிக்கக்கூடிய தவறாக இருந்தால் அதை மன்னித்து ஏற்றுக்கொள். மன்னிக்க முடியாத தவறுகள் இருந்தால் அதை உன் குலதெய்வத்திடமே ஒப்படைத்து விடு என்றுதான் உன்னிடத்திலே தெளிவாக சொல்லுகின்றேன். இதை மட்டும் நீ சரியாக செய்து வந்தால் போதும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.